சார், நீங்க இப்போ அடக்கம் பண்ண நல்லடக்கம் பண்ண உடல்கள்ல வந்து குழந்தைகள் உடலும் நிறைய பார்த்துருப்பீங்க. அதுல ஏதாவது சம்பவங்கள், ஞாபகங்கள் ஏதாவது இருக்கா நிறைய?
இந்த இருபத்தி ஒரு ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா மெயினாக குழந்தைங்க உடல்கள்னு பார்க்கும்போது ஒரு இருபதுலேருந்து முப்பது உடல்களை வந்து குழந்தை உடல்களை வந்து நம்ம நல்லடக்கம் பண்ணியிருக்கோம். அதே போல் ஒரு வயதுலேருந்து நூற்றி எட்டு வயது வரைக்கும் நம்ம வந்து நல்லடக்கம் இறைவன் தலைமையில் நான் ஒரு வேலைக்காரன் பிச்சைக்காரனா வந்து நல்லடக்கம் பண்ணியிருக்கோம். அது இல்லாத மூன்று திருநங்கை திருநங்கைக்கும் நம்ம வந்து அவங்க அத்தனாரி ஈஸ்வரர் அவங்க அவங்களுக்கு பண்ற பிரார்த்தமும் எனக்கு இறைவனுக்கு கொடுத்தாரு, கிடைச்சது. அவங்களுக்கு நம்ம நல்லடக்கம் பண்ணியிருக்கோம். ஒரு முறை பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை சிசு சார், அந்த பெண் குழந்தை அவங்க மூணே முக்கால் கிலோ இருக்கும். திருவண்ணாமலேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டரில் குப்பைத்தொட்டியில் ஓரமாக அந்த அம்மா வந்து ஏரி பக்கம் குப்பைத்தொட்டி குப்பைத்தொட்டி ஓரமாக ஒரு சாக்கு பையில தூக்கி அந்த போட்டுடுறாங்க அந்த குழந்தைய. அந்த குழந்தை வந்து தொப்புள் கொடி கூட கட் பண்ணி அது கட்டாத கூட தூக்கி அந்த போட்டுடுறாங்க சார். அங்கே இருக்கிற மக்கள் வந்து எனக்கு தகவல் தெரிவிக்கிறாங்க. நான் ஸ்பாட்டுக்கு போகிறேன், நான் காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கிறேன், ஹாஸ்பிட்டலுக்கு நூற்றி எட்டுக்கு தகவல் தெரிவித்து ஹாஸ்பிட்டல்லேருந்து அந்த ஆம்புலன்ஸ் வர வைக்கிறோம். அந்த குழந்தை அவ்வளோ அழகாக இருக்குது, மூணே முக்கால் கிலோ பெண் குழந்தை திடீர்னு அப்படியே போட்டுடுறாங்க. அப்புறம் அந்த தொப்புள் கொடி கட்டிட்டு என்னுடைய இது வேட்டியில் கிழிச்சு அந்த துணியை எடுத்து சாத்தி நான் அந்த குழந்தை காப்பாற்றுறதுக்காக நூற்றி எட்டு கூப்பிட்றேன். வரதுக்கு ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் ஆகும் சார். அதுக்குள்ளே நம்மளே எடுத்துகிட்டு போயிடல, நான் பைக்கில் எடுத்துகிட்டு போகிறேன் சார். எடுத்துகிட்டு போகும்போது அந்த குழந்தை என்ன வந்து அது வலது கையை எடுத்து என்னுடைய கழுத்தில் இந்த உத்தராட்ச கொட்டை போட்டு இழுக்குது. நான் அந்த அந்த குழந்தைய வந்து என்னுடைய வலது சைடு மார்பில் இப்படி அணைச்சிக்கின்னு காற்று இப்படி மறைச்சிக்கின்னு டூ வீலரில் போயிட்டுருக்கும். போகும்போது ரத்தம் பிளட்டு போயிட்டே இருக்கு அந்த குழந்தைக்கு. நான் சொல்கிறேன், நீ கவலைப்படாத, உன்னை எப்படின்னா நான் காப்பாற்றுறேன், நீ கவலைப்படாத, அழுவாத அழுவாதன்றா. அது ஒரு மாதிரி அப்படியே சிரிக்குது, ஒரு மாதிரி இது பண்ணு. நான் சொல்றதெல்லாம் கேட்குது, நான் சொல்றது உனக்கு கேட்குதா, உனக்கு கேட்குது. ஏன்னா அது வந்து சுயநினைவு இல்லாத ஒரு நிலைக்கு போகுது. நீ போவாத, நான் நான் உன்னை எப்படின்னா காப்பாற்றிடுறேன்னா அதுக்கு நான் பேசிட்டே இருக்கிறேன், நார்மலாக பேசிட்டு இருக்கேன் பேசியிருக்கேன். அந்த குழந்தை நான் கேட்கறதெல்லாம் உதடு அசையுது மூடுது, ஒசையுது அசையுது மூடுது. போனால் ஒன்றும் ஒரு ரிப்ளைவே இல்லை. அது என்ன பண்ணுறேன், நான் இட்டுன்னு ஜிஹெச் போயிட்டேன் சார். அப்போ தான் வந்து ஆன்மானா என்ன, ஆன்மா உயிர் பிரித்துன்னா நேரடியாக பார்த்தேன் அந்த குழந்தைகிட்ட இருந்து. அந்த குழந்தை வந்து எடுக்கிறேன், நான் சொல்லத்தெல்லாம் கேட்குது. அந்த குழந்தைகிட்ட நான் சொல்கிறேன், எனக்கு பேர் சொல்ல தெரியல, உடனே அம்முன்னு பேரை வைக்கிறேன். அம்மு நீ கவலைப்படாத, உன்னை எப்படின்னா காப்பாத்துறமோ, நீ கவலைப்படாத, நீ தைரியமா இரு, நான் உனக்கு இருக்கிறேன், உன்னை எப்படின்னா காப்பாத்துறேன், உன்னை நான் வளர்க்குறேன், வா, நீ எப்போ உன்னுடைய ஆன்மா மட்டும் உன்னை விட்டு போகக்கூடாதுன்னு நான் அதுக்கிட்ட கெஞ்சிட்டு இருக்கிறேன். அது இழு ஏன்னா அது அது வலது கையை வந்து என்னுடைய உத்தராட்ச கோட்டை போட்டு இழுக்கிறது நான் நல்லா உணர்றேன். அதோடைய ஆன்மா பிரியறது என்னுடைய ஹார்ட் சைடு. நான் அந்த வலது பக்கம் வச்சுட்டு இந்த இந்த இடது பக்கம் நான் வச்சிருக்கும் போது அதோடைய உணர்வுகளை ஆன்மா பிரித்து எனக்குள்ள ஓடி நிற்குது. நான் சொல்றேன், இரு இரு உன்னை காப்பாத்திடுறேன். திடீர்னு ஹாஸ்பிட்டலில் அந்த பைக் விட்டு இறங்கி இப்படி தூக்குறேன். அதோடைய எப்பயுமே குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா உச்சந்தலையில புழு நின்றமே நின்றும்.
டப்பு டப்பு டப்புன்னு ஓப்பன் ஆகும். இந்த இந்த இடத்துல குழந்தைங்க எல்லாருக்குமே ஓப்பன் ஆகும். நான் அப்படி தூக்கி இப்படி வரேன், அந்த அந்த துணி விரியுது, அந்த முடி குமுக்குது, அந்த நடு இடத்துல இருந்து அப்படியே கேப் இப்படி ஆச்சு, அப்படியே விரிஞ்சுது. விரிஞ்சு அடுத்த செகண்ட் பிளாக் கலர்ல எனக்கு தெரியுது. இப்படி ஓப்பன் ஆகும், அடுத்த செகண்ட் அப்படியே ஆன்மா பிரியுது. நான் நேரடியாக பார்க்குறேன், போகிறேன், அது என் கழுத்து பிடிச்சி இழுக்குது, அது உணர்வு ஃபுல்லாக ஃபீல் பண்ணுறேன். ஏய் போயிட்டாதா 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 போயிட்டாதான்ற போயிடுச்சு. அப்படி எடுத்துமா டக்குன்னு எமர்ஜென்சியில் உள்ள வைக்கிறோம், உயிர் இல்லை, ஆன்மா பிரிஞ்சிடுச்சு. எனக்கு ரொம்ப மன அழுத்தமாக இருந்துச்சு, என்னடா இவ்வளோ தூரம் காப்பாற்றியும் தொப்புள் கொடியிலேருந்து ரத்தம் பிளட்டு போகுது, ஒன்றுமே பண்ண முடியல. மூணு முக்கால் கிலோ ஒரு அந்த குழந்தை யார் பெற்றாங்களோ என்னன்னு தெரியல. ஆனால் வலி ஃபீல் எனக்கு ரொம்ப பாதிக்கப்பட்டேன். அப்போ உடனே ஹாஸ்பிட்டலில் டாக்டர்கிட்ட சொல்லி, அப்புறம் அது போலீஸ் விசாரணை கேஸ் ஃபைல் ஆகி போலீஸ் விசாரணை பிறகு மாச்சரியில் வச்சு மூணு நாள் கழிச்சு திரும்பி எங்கிட்ட ஒப்படைச்சாங்க. அந்த குழந்தைக்கு ஒரு மகனாக இருந்து ஒரு மகனாக இருந்து அந்த குழந்தைக்கு நான் கொல்லி வச்சேன். கொல்லி வைக்கும் போது அப்போ நான் சொன்னேன், அம்மு என்னை விட்டு போவாத, என் கூட இரு. அந்த உயிர் போகிற தழுவால நான் கேட்டேன், அம்மு நீ போயிடாத அம்மு, என் கூட இரு. இன்னைக்கு அந்த ஆன்மா என்னை சுற்றி தான் இருக்கு. இன்னைக்கு நான் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஆறு உடல்களை நல்லடக்கம் பண்ணாலும் என்னை சுற்றி நூறு ஆன்மா என்னை சுற்றி என்னை வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கும். இப்போ நான் எங்கே போனாலும் பதினாறு ஆன்மா என்னை சுற்றிட்டு தான் இருக்கும். அது பர்மிஷன் இல்லாத, அது அனுமதி இல்லாத நான் எந்த வேலையும் செய்ய மாட்டேன். இப்போ கூட நான் உங்க உங்களை சந்திக்க போறேன், வர போறேன்னா அது பர்மிஷன் கேட்டேன், அது கொடுக்கவே தான் உங்ககிட்ட நான் உட்காந்துட்டு இருக்கேன். அது கொடுக்கலாம் நான் கண்டிப்பாக உட்கார மாட்டேன். உங்களை மட்டும் நான் எவ்வளோ பெரிய விஏபி இருந்தாலும் சரி, அது சிஎம் இருந்தா இருக்கட்டும், அது ஜனாதிபதியாக தான் பேசிட்டு இருக்கேன், ஜனாதிபதியாக இருந்தா இருக்கட்டும், பிரதமராக இருக்கட்டும், இது பர்மிஷன் கொடுக்காத நான் யாரையும் சந்திக்க மாட்டேன்.
பேசுவீங்க. ஆ. ஓகே.
அதே போல இன்னைக்கு வரைக்கும் நான் அஞ்சு கட்டு பா எப்படி ஒரு சிஎம்மும் சரி ஒரு பிரதமரா அஞ்சு கட்டு பாதுகாப்பு ஒரு மனிதனுக்கு, தனிப்பட்ட மனிதனுக்கு ஒரு அஞ்சு கட்டு பாதுகாப்பு எப்படி மனிதர்களுக்கு கொடுக்குறாங்களோ, எனக்கு அஞ்சு கட்டு பாதுகாப்பு என்னுடைய ஆன்மா தான் எனக்கு கொடுக்குது. நான் வண்டி எடுத்தானோ எனக்கு வண்டி போறதுக்கு முன்னாடி எனக்கு எல்லா டிராபிக் கிளியர் பண்ணி விடும், சம்மந்தமே இருக்காது, எல்லாமே கிளியரா இருக்கும், சல்லு நான் போயிட்டே இருப்பேன். எல்லா விஷயமும் எனக்கு வந்து அது சொல்லிட்டே இருக்கும். எனக்கு ஒரு பிரச்சனை நடக்க போகுது அப்படின்னா பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி எனக்கு தகவல் வந்துடும். நடக்க போற விஷயம் எனக்கு ஸ்கிரீனா தெரியும், ஸ்கேன் பண்ற சக்தி அந்த ஆன்மா தான் கொடுத்தது. அது அந்த அம்முன்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க நான் போற ஒரு ஒரு விஷயமும் என்னை உணர்த்தி என்னை கொண்டு போயிட்டு இருக்கு. எல்லாமே சொல்லுவாங்க ஆன்மா இருக்கு, ஆன்மா இல்லை, ஆன்மா இருக்கு. இந்த உலகத்துல நம்ம கூட்டுல இருக்கிற வரைக்கும் தான் நம்ம மனுஷன் உடல். இந்த மனிதன் உடல்ல இருந்து ஆன்மா தனியா பிரிஞ்சிச்சுன்னா அது பரிசுத்தமா இருக்கும். அந்த உடலுக்கு தான் அழிவு, ஆன்மாக்கு அழிவே இல்லை.